தொகுதி 19, பாடம் 1. உரக்க ஒலிப்பேன். ஒலிக்கவும். ந க இம் நகம். நா க இம் நாகம். மு it tie முட்டை. மூ it tie மூட்டை. த இன் டு தண்டு. தா இன் டு தாண்டு. வ ந இம் வனம். வா ந இம் வானம். பாடம் 2. உரக்க வாசிப்பேன். வாசிக்கவும். கோ ழி கோழி. மு it tie முட்டை. அ ரி சி அரிசி. மூ it tie மூட்டை. ம இ இல் மயில். ப ட இம் படம். த மி இல் இப் தமிழ். பா ட இம் பாடம். தொகுதி 19, பாடம் 1. உரக்க ஒலிப்பேன். செவிமடுத்து வண்ணம் தீட்டிக் கூறுக. தூ நா க இம் நாகம். ப மூ it tie மூட்டை. ப ல இம் பழம். ந க இம் நகம். ரா.
மௌ பா ல இம் பாலம். டி கீ பா ட இம் பாடம். சா it tie சாட்டை. ச it tie சட்டை. மு it tie முட்டை. கை ந த யு தா இன் டு தாண்டு. பாடம் 2. உரக்க வாசிப்பேன். சரியான சொற்றொடருக்கு கோடிட்டு வாசிக்கவும். வி ர இல் விரல், ந க இம் நகம் விரல் நகம். பூ இங் கா பூங்கா. வ ந இம் வனம் பூங்காவனம். உ இப் பு உப்பு. மூ it tie மூட்டை உப்பு மூட்டை. வெ இல் லி இக் வெள்ளிக். கு ட இம் குடம் வெள்ளிக்குடம். உ ய ர இம் உயரம். தா இன் டு தாண்டு உயரம் தாண்டு. த மி இழ் இப் தமிழ். பா ட இம் பாடம் தமிழ் பாடம்.